காதல் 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 எங்கேயும் காதல், என்றென்றும் காதல், என்றென்றும் காதல்.
முத்து, என்னால நம்பவே முடியல. எனக்கு கனவு மாதிரியே இருக்கு. என்ன ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்க?
இல்ல, இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்க போற?
என்னால நம்பவே முடியலையே. கல்யாணம் வேண்டாம் வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருந்தவர் திடீர்னு வந்து பூ வச்சுட்டு போனீங்க. இப்ப திடீர்னு வந்து பரிசமும் போட்டுட்டீங்க.
நீ தானே பேபி ரொம்ப ஆசைப்பட்ட. இப்போ உனக்கு ஓகேவா? ஹாப்பியா?
ம், ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இன்னும் நம்ம கல்யாணத்துக்கு ஒரு வாரம் தான் இருக்கு. எனக்கு அதை நினைச்சா எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? அதை கூட என்னால நம்ப முடியல. முத்து, என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஹா, எப்ப வந்து கேக்குற பிடிச்சிருக்கான்னு? பிடிக்காம தான் அவ்வளவும் பண்ணியிருக்கனா? உனக்கு என்ன பிடிச்சிருக்கா? எப்பவும் பிடிக்குமா?
எனக்கு உங்களை பிடிக்குமாவா? இதை ஒரு கேள்வியா கேட்கணுமாக்கோ நீங்க? உங்களை எப்பவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா இப்ப கொஞ்ச நாளா உங்க நடவடிக்கையில ரொம்ப மாற்றம் இருக்கு. அதுதான் எனக்கு என்னன்னே புரிஞ்சுக்க முடியல. உங்ககிட்ட எப்பவும் இருக்கிற அந்த கோபம் இல்ல, திமிரு இல்ல, அந்த நக்கல் பேச்சு இல்ல. என்கிட்ட பேசும்போது நீங்க வேற மாதிரி பேசுவீங்க, இப்ப வேற மாதிரி பேசுறீங்க.
ஓ, அப்படி இருந்தாதான் உனக்கு பிடிக்குமா?
ஆமா, யோசனை பண்ணி பாருங்க. நம்ம ரெண்டு பேரும் சின்ன பிள்ளையில முதல் தடவை சந்திக்கும் போது கூட நீங்க எப்படி பேசுனீங்க என்கிட்ட.
நீ மட்டும் என்ன?
ஆமா, நான் எப்பவுமே அப்படிதான்.
ஆ, அதுதான் எனக்கு தெரியுமே.
என்னே முதுகாலேனே,
டியூட்.
வாழ்த்துக்கள்னே.
Thank you dude.
கப்பைசு, காரியத்தை சாதிச்சுட்ட.
யாரு யாரு டியூட்?
வெண்ணிலாக்கா.
ம், that's good.
என்ன எங்க டியூட் மாதிரியே பேசுற?
யாரு யாரு மாதிரி பேசுறீ?
ஐயோ,
வெண்ணிலாக்கா ஒரு மார்க்கமா தான் இருக்கீங்க.
அப்ப நானும் வெண்ணிலாக்கான்னு தான் கூப்பிடணுமா?
வெண்ணிலா மேடம்னு கூப்பிடு.
மயிலு, இப்போ உடம்புக்கு எப்படிடா தாயி இருக்கு?
நல்லா இருக்கேம்மா, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பார்த்து வச்சு இரு, என்னடா?
ஆ சரிங்கம்மா. அப்புறம் ஏங்கா உங்க மகன் உங்ககிட்ட சொல்லாம போய் பூ வச்சுட்டு வந்துட்டாராம், அப்படியா?
அது ஆமாம், அது ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசில் நினச்சிருப்பாங்க போல. வீட்டில் சொன்னால் சம்மதிப்போமோ என்னமோன்னு பயந்துக்கிட்டு அவங்க அக்கா கிட்ட மட்டும் சொல்லி கூட்டிகிட்டு போய் பூ வச்சுட்டு வந்திருக்கா அப்படி.
ஓஹோ, அக்காவை கூட்டிட்டு போனாலும் சரியான முறை பார்த்து தானே கூட்டிட்டு போயிருக்காரு, என்னம்மா?
ஆமாம் ஆமாம்.
மைனி, நாச்சியாரக்கா சாப்பிட வாங்க, இடம் போட்டு வச்சிருக்கேன். எத்தே நீங்களும் சாப்பிட்டுருங்க தே, மாத்திரை போடணும்.
இந்த வாரண்டா வாரண்டா.
மைனி வாங்க, நாச்சியாரக்கா வாங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும்னு நினைச்சேன் மலரு. மயிலு அவனே இடம் போட்டு வச்சிருக்கேங்கிறல்ல, இப்பவே போய் சாப்பிட்டுருவோம். ஒரு 2-3 பந்தி முடிஞ்சு போச்சுன்னா அப்புறம் நிறைய ஐட்டம் இருக்காது. ஆமா மைனி, கூட்டம் வேற அதிகமா இருக்கு பாத்தீங்களா? உங்களால கூட்டத்துக்குள்ள இடிச்சுக்கிட்டு போக முடியாதுன்னு தான் இடம் போட்டு வச்சுட்டு கூப்பிட வந்தேன். வாங்க மைனி, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உட்காந்து பேசிக்கிட்டு இருங்க. உங்க அண்ணே ஆம்பளை ஆளுகள்ல அப்புறம் சாப்பிட்டுக்கிடுவாங்க மயிலு. ஆமா மைனி, நீங்க வாங்க முதல்ல.
ஆமா மயிலு, வா போவோம். அம்மா சம்மந்தி அம்மா எங்க?
இங்கேதான் நின்று பேசிக்கிட்டு இருந்தாங்க, எங்கன்னு தெரியலையே, பார்க்கணும். போற வழியில அவங்களையும் கூட்டிட்டு போவோமா?
ம் வா நாச்சியாரு வா.
எத்தே நீங்க முன்னாடி போங்க, சாப்பிடுற இடத்துல குமார் அண்ணா நின்னுகிட்டு இருக்காரு, அவர்கிட்ட தான் இடம் போட சொல்லிட்டு வந்தேன். அம்மா எங்க இருக்காங்கன்னு பார்த்து நான் கூட்டிட்டு வரேன், நீங்க முன்னாடி போங்க.
ஆ சரி.
அப்படியா சங்கதி? ஆமாங்கிறேன். என் மகளை அங்க கட்டி கொடுத்து என்ன பிரயோசனம்? ஒரு தகவல் காதுல வந்து விழுக மாட்டேங்குது. மாப்பிள்ளைக்கு அக்கா எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு, என்கிட்டயே சொல்லல தெரியுமா? காது காது வச்ச மாதிரி முடிச்சிட்டாங்களோ? ஆமா, அந்த பையனும் அந்த பிள்ளையும் ரொம்ப நாளா லவ் பண்ணியிருப்பாங்க போல. அந்த பிள்ளை அந்த பக்கமும் இந்த பக்கமும் அந்த வீட்டையே சுத்தி சுத்தி வருவா. அப்பெல்லாம் சந்தேகமே படல நாங்க. போன வருஷம் மாரியம்மன் கோயில் திருவிழாவுக்கு அங்கதானே அந்த பிள்ளை தங்கி இருந்தாளா? அப்படியா? ஆமாக்கா, 2 நாள் அந்த பிள்ளை அந்த வீட்டுலதான் இருந்தது. பாத்தியா கொடுமைய? நம்மெல்லாம் அப்படி நம்ம வீட்டு பிள்ளைய அடுத்த வீட்டுல தங்க விடுவோமாக்கா? அத சொல்லு. ஆமா, உங்க மகளும் அங்கதான் வந்து தங்கி இருந்ததா கேள்விப்பட்டேன். ஆமா, என் மக மாப்பிள்ளையோட அங்க போய் தங்கி இருந்தா. அப்படின்னா தங்கலாம் என்னக்கா? ஆமா, உங்க மகளுக்கு ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு இருக்குமே, அல்ல ஒல்லிய ஒரு பிள்ளை. யாரு? ஐசா? ஐசோ கூல் ட்ரிங்க்ஸோ, அது ஒல்லியா இருக்கும்ல. ஆமா, ஐசுதே ஐசுதே, முழு பேரு ஐஸ்வர்யா, ஐஸ்வர்யா லட்சுமி. அந்த பிள்ளையும் அங்கதாங்க தங்கி இருந்தது. என் மகள்லாம் போயிட்டு போயிட்டு திரும்பிடுவா, ஆனா தங்க மாட்டா. உன் மகன்னா பக்கத்து வீடு தானே, எதுக்கு தங்கணும்? பாத்தீங்களா, அந்த ஐச பிள்ளையும் ஒரு நாள் தான் தங்கி இருந்தது. மறுநாள் அந்த பிள்ளைய பொண்ணு பார்க்க வர்றாங்கன்ட்டு அவங்க அம்மா போய் கூட்டிட்டு வந்துட்டா. ஆமா என்னக்கா கேள்விப்பட்டேன். ஆமா, அந்த பிள்ளைய பொண்ணு பார்த்துட்டு போனானே அந்த பையன், அந்த பையனுக்கு இப்ப பேசி முடிக்க போறாங்க தெரியுமா? அப்படியா? தெரியாதே. பொண்ணு எந்த ஊரு? எந்த ஊருக்கு போக, எல்லாம் நம்ம ஊருதே. நம்ம ஊர்னா யார் பொண்ணு? பாச்சுவோ, அதுவும் தெரியாதா உங்களுக்கு? உங்க மருமகனுக்கு தாய் மாமன் பிள்ளைதே.
யாரு அந்த குண்டு குண்டுன்னு இருக்குமே ஒரு பிள்ளை, அந்த பிள்ளையா? என் மக ஒண்ணுமே சொல்லலையே. நீங்க பிள்ளைய வளர்த்தது சரியில்லை அப்படித்தே நான் சொல்லுவேன். அம்மா, ஐயோ கேட்டிருப்பாளோ. மலரே, அம்மா சாப்பிட போங்க, உங்களுக்கு இடம் போட்டு வச்சிருக்கு. உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தேன். எங்க போனீங்க? எங்க போயிருவேன்? மண்டபத்தை விட்டு வெளியே எங்கே போயிருவேனா என்ன? இங்கே தான் நின்று பேசிக்கிட்டு இருந்தேன். சுலோச்சனாக்கா, நீங்களும் போய் சாப்பிடுங்க போங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க நாங்கெல்லாம் மொத பந்தியிலேயே சாப்பிட்டா நல்லாவா இருக்கும்? எத்தனாவது பந்தியில சாப்பிட்டாலும் சாப்பாடு நல்லா தான்க்கா இருக்கும். போங்க போய் சாப்பிடுங்க. நல்லா பேச பழகிட்ட மலரு. அக்கா, இன்னும் ஒரு 2-3 பந்தி முடிஞ்சு போச்சுன்னா அப்புறம் சாப்பாட்டுல நிறைய ஐட்டம் இருக்காது. இப்பயே போனீங்கன்னா எல்லாமே இருக்கும். ஆ ஆமா ஆமா, இந்த அப்ப கிளம்புறேன். என் மகளை பார்த்தேன்னா வர சொல்லு. ம், நான் சொல்றேன், நீங்க போங்க. அம்மா போங்க. வாங்கக்கா போவோம். இந்த பொண்ணு புள்ள பிடிச்சாலும் பிடிச்சா நல்லா புளியங்கொம்பா பிடிச்சிட்டா. எனக்கும் தான் ஒன்று வந்து வாச்சிருக்கேன். நமக்கும் பிள்ளை வளர்க்க தெரியல. தாத்தா எங்க போயிட்டீங்க? உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தேன். பரிசம் போடும்போது முன்னாடி உட்காந்துருந்தீங்க, திடீர்னு பார்த்தா ஆளை காணோம்.
சாப்பிட்றதுக்கு முன்னாடி சுகர் மாத்திரை போடணும்ல, அதை எடுத்துட்டு வர மறந்துட்டேன். அதுக்கு ஒருக்க இப்ப வீட்டுக்கு போயிட்டு வாரேன்.
அதுக்கு ஒருக்க வீட்டுக்கு போகணுமா? சொல்லி இருந்தா எங்க அத்தை கிட்ட இருந்து நான் ஒன்று வாங்கி கொடுத்துருந்துருப்பேனே.
அந்த யோசனை இல்லைல.
உங்க பேரு? கோமலவல்லி. சாப்பிட வாங்கம்மா. என் பேரை ஞாபகம் வச்சிருக்கீங்களோ? அதை எப்படிம்மா மறப்பேன்?
சரி மலரு, சாப்பிடுறதுக்கு ரொம்ப கூட்டமா இருக்கா எப்படி?
ரொம்ப கூட்டமா தான் தாத்தா இருக்கு. எல்லாரும் பின்னாடி நின்று நின்று எந்திக்க எந்திக்க உட்காடுறாங்க. நான் அதுக்காக தான் இடம் போட்டுட்டு உங்களை தேடி வந்தேன், ஆளை காணோம்.
கூட்டமா இருக்கா? பின்னாடி நின்னு நின்னு சாப்பிடுறதுனா நமக்கு சரியா வராதே. எனக்கு கையும் சும்மா இருக்காது, என் கம்பும் சும்மா இருக்காது, மண்டையில தட்டி போடுவேனே.
தாத்தா, நீ யாரையும் தட்டுறையே இல்லையோ, உன்னையும் யாராவது தட்டி விட்டு உழுக தட்டிடுவாங்க, பாத்துக்கோ. ஆமா தாத்தா, கவனமா இருங்க, ரொம்ப கூட்டமா இருக்கு. பேசாம ஒண்ணு பண்ணுங்க, நீங்க உட்காருங்க. அடுத்த பந்தியில நான் உங்களுக்கு இடம் போட்டுட்டு கூப்பிடுறேன்.
அப்படி வேணா செய்வோம். போ போய் இடம் போட்டுட்டு வந்து என்னை கூப்பிடு.
ம் சரிங்க தாத்தா. கோமலவல்லி இருமா, நான் இடம் போட்டுட்டு கூப்பிடுறேன். ஏக்கா, ஏதாவது வேலை இருக்கா சொல்லுங்க, நானும் உங்க கூட சேர்ந்து பாக்குறேன். எனக்கே ஒரு வேலையும் இல்ல கோமலவல்லி, நானே சும்மா அங்கிட்டு இங்கிட்டு சுத்திக்கிட்டு தான் இருக்கேன். வாங்க கூட சேர்ந்து என் கூட சுத்துங்க. நீங்க என் கொழுந்தனார் கூட படிச்சதா தானே சொன்னீங்க, அப்புறம் என்னை அக்கான்னு கூப்பிடுறீங்க, மலர்னு கூப்பிடுங்க.
அப்படியே நீ சின்ன பிள்ளையா காட்டிக்கலான்னு பாக்குறியா?
இல்ல தாத்தா, மரியாதை கொடுக்க வேண்டாம்னு சொன்னேன். கம்ப எடுங்க தாத்தா, எதுக்கு எடுத்தாலும் கம்ப கம்ப நீட்டிக்கிட்டு அடிச்சிருவீங்களான்னு பயமா இருக்கு. தாத்தா கம்ப கீழே போடு. கோமலவல்லி வாங்க போவோம். தாத்தா நீங்க உட்காந்துரு, நான் மலரக்கா கூட போயிட்டு வரேன்.
நல்லா காத்தாடி இருக்கிற இடமா பார்த்து சாப்பிடுறதுக்கு இடம் போடு. என்ன?
போடுறேன் போடுறேன். மாத்திரை எடுக்க போனையே, அந்த பல்லு சட்டையாவது எடுத்து மாட்டிட்டு வந்திருக்கலாம்ல.
மறந்துட்டேன்ல.
நீ ராகம் பாடிக்கிட்டே இரு, அப்ப ஊற வச்சுதான் சாப்பிடணும் எதுனாலும். போ ஏக்கா, வாங்கக்கா போவோம்.
ஏண்டா கருப்பா, நம்ம சுப்புவுக்கு ரூபாவை பேசி முடிச்சிருக்கா?
இல்ல இல்ல, ஜாதகம் பார்த்து ஜாதகம் பொருந்தி இருக்கு, அவ்வளவுதான். இன்னும் பேசி எல்லாம் முடிக்கல.
மாப்பிள்ளை.
மச்சான் எங்க போயிட்டீங்க?
பந்தி வச்சுக்கிட்டு இருந்தேன் மாப்பிள்ளை.
அதுக்கு தான் ஆள் இருக்காங்கல்ல மச்சான், நீங்க எதுக்கு பாக்குறீங்க?
கருப்பா.
என்னடா?
மயிலக்கா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க, அதனால மச்சான் மயிலக்காவை கவனிக்கிற சாக்குல அங்கேயே நின்னுகிட்டு இருந்தாரு, வேற ஒண்ணும் இல்ல.
பெரிய மாப்பிள்ளை ஒண்ணும் இல்ல, இப்ப நீங்க சாப்பிட வாங்க, உங்களையும் நல்லா கவனிச்சிருவோம்.
உங்க தங்கச்சி சாப்பிட்டாலான்னு பாத்தீங்களா?
அவளை காணுமே.
அவ அங்க ஐஸ்வர்யா கூட நின்னுகிட்டு இருந்தா.
அப்படியா, சரி சரி இருக்கட்டும். அப்புறம் மாப்பிள்ளை, இன்னும் ஒரு வாரத்துல கல்யாணம், வேலையை இழுத்து பிடிச்சி பாத்துடலாமா?
அதெல்லாம் பாத்துடலாம் மச்சான், ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்தா முடிச்சிடலாம்.
ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்க மாப்பிள்ளை, நானும் கூட சேர்ந்து பாக்குறேன்.
ம் சொல்றேன்.
சுப்பு வாடா டே.
சுப்பு சாப்பிட்டியா?
இல்லப்பா, நீங்க எல்லாம் போகும்போது கூப்பிடுங்க.
அப்படின்னா கடைசி பந்தியில தான் சாப்பிடுறாப்புல இருக்கும்.
பரவாயில்ல பரவாயில்ல.
மாப்பிள்ளை நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் பந்தியை கவனிக்கிறேன்.
மச்சான் அதுக்கு கேட்டரிங் ஆளுங்க இருக்காங்க மச்சான்.
இருக்கட்டும் மாப்பிள்ளை, அங்க போய் நான் கொஞ்சம் மேற்பார்வை பார்த்துக்கிட்டு இருக்கேன். உங்க மச்சான் அங்கதான் நிக்கிறாரு.
அப்ப சரி, ரைட், போயிட்டு வாங்க.
இவருக்கு ஒரு இடத்துல இருப்பு கொள்ளாது.
துரு துருன்னு சுத்திக்கிட்டு இருப்பாரு. என்னடா?
அது சரி, கோவம் வந்தா அப்புறம் தெரியும்.
கோவம் எல்லாருக்கும் தான் வருது.
மாமா.
என்னம்மா ரூபா, என்னம்மா?
அம்மா உங்களை கூப்பிட்டாங்க.
அந்த போய் பாக்குறேன். டேய் இருங்கடா வர்றேன்.
ரூபா, ரூபா என்ன பிடிச்சிருக்கா?
நான் போறேன்.
ஏன்டா விக்கி, உங்க அண்ணன் சரியான மாக்கியானா இருப்பான் போலடா. பொண்ணு பார்த்துட்டு வந்த பொண்ணை மடக்கி போடத்துக்குள்ள இப்படி ஒவ்வொரு பொண்ணு பின்னாடியா போய் என்ன பிடிச்சிருக்கா என்ன பிடிச்சிருக்கான்னு கேட்டுக்கிட்டே இருக்கான் பாரு. அந்த பொண்ணை தானே எங்க அண்ணனுக்கு பேசி முடிக்க போறோம். தெரியும்டா, அதையும் சொன்னேல. பாக்குற பொண்ணுகிட்ட எல்லாம் முதல்ல கேட்கற கேள்வி இதுதான், என்னைய பிடிச்சிருக்கா. இதை தவிர வேற எதுவுமே பேச தெரியாது போலடா உங்க அண்ணனுக்கு. பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு கேட்கணும்லனே. கேட்டுக்கிட்டே இருந்து முதல்ல பார்த்த பொண்ணு பிடிச்சிருக்குங்கிற மாதிரி தான் சொன்னது, அப்புறம் வேணான்றுச்சு. இப்போ இந்த பொண்ணுகிட்ட மட்டும் போய் காட்டு, இது வேண்டான்றுச்சுன்னா என்ன பண்ணுவான்? இன்னொரு பொண்ணை பார்ப்பான், அந்த பொண்ணுகிட்டையும் போய் என்னை பிடிச்சிருக்கா அப்படின்பான். இதே வேலையா போச்சுடா உங்க அண்ணனுக்கு.
ஐசு, பட்டுச்சேலை கட்டி இருக்கா, எங்கேயாவது தடுக்கி விழுந்துராத அன்னைக்கு மாதிரி.
ஒரு தடவை விழுந்தா ஒயாமலா விழுந்துகிட்டே இருப்பாங்க.
மெதுவா போ ஐசு. அரவிந்த் வாங்க, சாப்பிட்டீங்களா?
இல்ல இனிமேதான்.
போங்க, சாப்பிடுற இடத்துல கூட்டம் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு, சாப்பிடுங்க.
ஆ, இவன் மேல எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கு, ஆனா கன்ஃபார்ம் பண்ணதான் முடியல. என்னன்னே இந்த போறாங்களே இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல என்னமோ இருக்குடா. அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ்னே. ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தெரியலடா.
வினே, ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா?
இன்னும் இல்லை மைனி.
போய் சாப்பிடுங்க, இடம் இருக்கு.
ஆ,
அக்கா நீங்க போங்க, நான் அந்த இவங்கிட்ட பேசிட்டு வரேன். பேசிட்டு அப்படியே சாப்பிட அனுப்பி வச்சிருங்க. சரிங்கக்கா. இந்தா மூஞ்சியை தூக்கி எதுக்கு உருன்னு வச்சிருக்க, வா சாப்பிட போவோம். உன் கூட சாப்பிடணும்னதே நானும் இன்னும் சாப்பிடாம இருக்கேன்.
நான் வரல.
சில்லி பரோட்டாலாம் இருக்கான்.
சில்லி பரோட்டாவா?
ஆமா, உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, வா போவோம்.
ஏய், உனக்கு என்ன, நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கோம்ல, தெரியலையா உனக்கு? போ, உனக்கு பதிச்சா போய் சாப்பிடு.
நான் என்ன உங்களையா கூப்பிட்டேன்? என் வினயவை தான் கூப்பிட்டேன்.
நான் வரல கோழி.
ஏன்டா சோகமா இருக்க?
இதே மாதிரி நான் வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனா நீயும் சோகமாக தான் இருப்ப.
அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை ராஜா. நான் சோகமா இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணுவேன். நான் எதுக்கு சோகமா இருக்கணும்? இந்த தூக்கி வச்சிருக்கிற மூஞ்சியை தூக்கி அந்த பக்கம் ஓரமா வச்சுட்டு சிரிச்சுக்கிட்டே வந்தேன்னா சில்லி பரோட்டா கிடைக்கும். இல்லைன்னா அடுத்த பந்திக்கு அதுவும் கிடைக்காது. எப்படி வசதி?
என்னை சாப்பிட்டு வந்துருவோமானே. நல்ல ஆளுடா நீ. நீ காதலிக்கிற பொண்ணுக்கு அங்க நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருக்கு, சில்லி பரோட்டா கேக்குதாடா உனக்கு? கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்குனே, சில்லி பரோட்டா இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு கூட இருக்காது, காலியா போயிரும்.
கரெக்டா சொன்னேன்.
ஆனா நீ எல்லாம் இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாதுடா. என்னே, இன்னும் கல்யாணத்துக்கு ஒரு வாரம் இருக்குனே, அதுக்குள்ள கல்யாணத்தை எப்படியாவது நிப்பாட்டிடலாம், கவலையே படாதீங்க.
இப்ப நம்ம போய் சாப்பிட்டு வருவோம்னே, சாப்பிட்டு வந்து அப்புறம் யோசிப்போம். ஏய் ஆமா, உனக்கு என்ன புது ஃப்ரெண்டா?
ஏன் இருக்க கூடாதா?
ஒன்னும் உருப்புடுறாப்புல தெரில.
ஆமா, உருப்படுறாப்புல தெரியல.
ஏய் கோழி, இடம் போட்டு வச்சிருக்கியா? ஏய் கோழி, ஆமா எல்லாரும் எவ்வளவு பூ வச்சிருக்காங்க, நீ இவ்வளவு முடி வச்சிருக்கேல, கொஞ்சம் பூ வச்சாதான் என்ன?
பூ வச்சிருக்கேன்லடா, ரோஜா பூ.
எங்க இருக்கு? தலையில ஒன்னையும் காணுமே. இவ அந்த குதிரை வாழை இந்த பக்கமும் அந்த பக்கமும் கிடுக்கு கிடுக்குன்னு ஆடிக்கிட்டே இருப்பா, அந்த பூ நிக்குமாக்கும்? என்ன ஆட்டு ஆட்டுறா?
இதுதான் பாசங்கிறது. என் தலையில பூ இல்லையா வினே?
இல்ல கோழி, இருந்தா ஏன் கேட்க போறேன்?
முன்னாடி ரிசப்ஷன்ல நிறைய பூ வச்சிருக்காங்க, எனக்காக நீ அங்க போய் எடுத்துட்டு வரியா?
இப்ப சாப்பிட போகாட்டி சில்லி பரோட்டா காலியா போயிருன்னு சொன்ன.
சாப்பிட்டு வந்து அப்புறமா பூ வைப்போமா?
ம் சரி வா. என்ன வாங்கண்ணே. நீ போ, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. எதா இருந்தாலும் வாங்கண்ணே, சாப்பிட்டு அப்புறம் பார்ப்போம். அப்புறம் சில்லி பரோட்டா காலியா போயிருமா? ஏ போடா.
வினே நீ வா, அவர் கிடக்காரு.
ஏன் கோழி, நீ தான் ரொம்ப புத்திசாலியே, இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு ஏதாவது ஐடியா கூட.
ஐடியா தானே, கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு தானே. வா, சாப்பிட்டுக்கிட்டே பேசுவோம் என்ன?
ம்.